இது 7 ஸ்டார்.
நமக்கு எப்ப மேட்ச்?
அண்ணா இதுல எது 7 ஸ்டார்? எது 7 ஸ்டார்?
இது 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 இது
ஆ சரி,
அடிச்சு விடாமல நீ வந்துடாத என் கிட்ட.
ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட்
நான் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணல. எங்களை இருக்கு ஸ்டார்ட். ஸ்டார்ட் எங்களை எல்லாம் தெளிவா இருக்கு. நீங்க தான் அடிக்கடி உள்ள வந்து அடே பிரவீனே ஸ்டார்ட் பண்ணிட்டானா?
போட்டி ஆரம்பம்.
இல்ல பாயிண்ட் சும்மா போடல.
7 Star Ervadi right.
இரு ஸ்டார்ட் ஆயிட்டான்னு பாக்க. இருக்கு சொல்லிட்டு போக மாட்டேங்கான்ப்பா. சிறையா இருக்கு இவனோட.
Perumalkulam VK Puram. அடுத்த ஆட்டம் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
ஜூம் பண்ணது போதும்ல. போட்டிருக்கான்ல.
பெருமாள்குளம் விகேபுரம். பெருமாள்குளம் விகேபுரம் எடை சரிபார்த்துக் கொள்ளவும்.
போடல.
ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
கழுங்கடிக்கு ஒண்ணு.
ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி. இளந்தென்றல். பெருமாள்குளம் விகேபுரம் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி. ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
கழுங்கடி எது இதானே?
பெருமாள்குளம் விகேபுரம் மேடை அருகே வந்து எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். சூப்பர் ஆட்டம், சிறந்த ரைடு.
ரிட்டர்ன் ஒரு பாயிண்ட். யாருக்கு பாயிண்ட் தானே?
Perumalkulam VK Puram KVP brothers Royal Sports Club Polikkarai.
47 கிலோவில் இருப்பாண்டி.
நீங்கள் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். Perumalkulam VK Puram KVP brothers A Royal Sports Club Polikkarai. Perumalkulam VK Puram KVP brothers A Royal Sports Club Polikkarai.
வாய்ப்பில்லை.
எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
இந்த டீம்லயும் இறங்கி ஏமாத்தி விளையாடாங்க.
பெருமாள்குளம் விகேபுரம் இடமகாரம்.
சிறையா இருக்கும்.
பெருமாள்குளம் விகேபுரம்
ஏடி இந்த சின்ன வயசுல இறங்கி ஏமாத்தி விளையாடுவாங்க பத்தியா? ஆனா ரொம்ப டென்ஷன் ஆகும். இப்போ அப்படின்னா நல்லா விளையாடுறவங்களுக்கு நல்லா விளையாடுவாங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி. சிறந்த ஆட்டம் கலுங்கடி.
இப்போ ஒரு சின்ன நான் இந்த பையன் சின்ன டீம் நல்லா விளையாடுவான்னு வச்சுக்கேன். இந்த மாட்டு
பெருமாள்குளம் விகேபுரம் எடை சரிபார்க்க வந்துடலாம்.
நிறையா இருக்குல்ல. டீ எங்க தர சொன்னா அந்த பிரெயின் எங்களா போனான். பால் தடை அம்மா பால் தடை
சிறப்பான புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
அண்ணே
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
இந்த பாயிண்ட் எத்தனை வேலை? கலுங்கடி எத்தனை வேலை? இல்ல ஒழுங்கா இல்லை. கலுங்கடி எத்தனை பாயிண்ட்? அது 7 ஸ்டார். ஏன்னா
3 வெற்றி புள்ளி கலுங்கடி. 3 வெற்றி புள்ளி கலுங்கடி.
கலுங்கடி 0.
Kalungadi 9 வெற்றி புள்ளிகள். கலுங்கடி 9 வெற்றி புள்ளிகள். பெருமாள்குளம் VK புரம் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். பெருமாள்குளம் VK Puram.
மேட்சே பீத்த பீத்த முட்டை ஆக்கிட்டான்ல.
Perumalkulam VK Puram.
இதுக்கும் ஜேஎம்டிக்கும் போட்டுருக்கோம்ல முதல் டீமுக்கு கரெக்டாக இருந்திருக்கும்.
Perumalkulam VK Puram அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
ஏ உங்க அத்தை அங்க இருந்து ஊம்பிட்டு இருக்காரு, நீங்க இருந்து ஊம்பிட்டு இருக்கீங்களா?
KEP brothers ஏ Royal sports club Kodikkarai எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். சிறப்பான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
நீனே காலேஜ் புண்டைக்கு போல, நான் போகணும். நான் தான் 3 நாளா வரலையே.
பிடிச்சா விட்டுருங்க, கீழே போடாண்டாம். விசில் அடிச்சோன்னே விட்டுருங்க.
லூசு புண்டை ஏன் பேர குரூப்ல அனுப்பி விட்டான். மயிறு ஸ்கூல் மாதிரியா அங்க இருக்கலாம் முடியாது, நம்மளால வெயிட் பண்ணலாம் முடியாது. விட்டுட்டாளோ?
பெருமாள்குளம் VK புரம் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
எவனோ என்கிட்ட சொல்லிட்டான், அவன் பேக்க தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான்ட்டு.
போனஸ் வெற்றி புள்ளி கலுங்கடி. போனஸ் வெற்றி புள்ளி கலுங்கடி.
அந்த நான் பார்த்து வந்துட்டேன். Tamil Kabaddi பார்க்க போறீங்களோ? என்ன கிழிக்க போறாங்க?
ஏலே பால்த்ரா
11.
பால்துரா எங்களுக்கு எங்களை
அடி மட்டும்
பால்துரா
ஏலே பால்த்ரா, ஏலே பால்த்ரா, பால்த்ரா வரேன். ஏலே பால்த்ரா லைவ் போடு. அடிச்சுன்னு லைவ் கட்டணும்.
எங்களுக்கு எங்களை
எங்களே அடிச்சு லைவ் என்னடா வெயில்ல நிற்கும்டே. நியாயம் நியாயம் தானே.
நான் வெயில கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கோம்.
வெயில கஷ்டப்பட்டு உட்காந்து மாதிரி ஏன் காத்து இது காத்தாடி போடலாம்.
என்ன இடையில நீங்க
என்ன
இங்க அடிக்கிற வெக்க எங்களுக்கு தான் தெரியும். இடம் உட்காந்துருக்கோம்.
மண்டை ஆகுது.
ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி. ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
சும்மா மேட்ச் பாக்கிய
சிறப்பான டேஸ். ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
இங்க ஒண்ணு வாங்கிட்டானே விஷ்ணு, இங்க ரெண்டு வாங்கிட்டாள. விஷ்ணுன்னா அவன் அங்க யார கொடுத்தான்.
இரு நான் பாரு.
அழிவனா இவன் மண்டையில குதிக்கும் தம்பி.
அவன் மண்டையில மிதிங்கிற வரேன்.
அழு
வாழ்த்துற
ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
தம்பி, அவனை மிதி லைட்டா, அவனை மிதி, ஒரு மிதி மிதி. தேவைக்கு அவன் போனான்.
எங்களுக்கு டீ தான்.
எது இருந்தாலும் சரிதான்.
இது இப்படி கட்டினா காசு ஏறாதோ?
நமக்கு தேவைன்னா நமக்கு முக்காவாசி ஏறும்.
ரத்தம் ஓட்டம் தான்.
இது டைனமோ ஸ்போர்ட்ஸ் தான் போவோம்.
நீ அடுத்து இதை முடிச்சுட்டு எங்க படிக்க போற? 12th முடிச்சுட்டு.
நான் இன்ஜினியரிங் எஃப்எக்ஸ்ல சேரணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும்ல.
பெருமாள்குளம் விகேபுரம் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். சிறப்பான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கழுங்கடி.
நான்லாம் ஸ்கேட்ல எயிட் சேர்ந்தேன் இருக்கு சரியா.
நான் நல்ல பிள்ளைகளுக்கு
சைடு சேஞ்ச்.
இங்க ஆனா பிள்ளைகள் தான் ஜம்முன்னு இருக்கும். இங்கெல்லாம் பிள்ளைகள் தான் இல்லையா? இந்த இதுல பாலிடெக்னிக் தான்.
இடைவேளையின் போது கழுங்கடி அணியினர் 15 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளனர்.
இப்ப வேலை 12th முடிச்சுட்டு பாதி பிள்ளைகளே ஃபீஸ்னா இப்போ இன்ஜினியரிங் காலேஜ்னா ஃபீஸ் ரொம்ப ஆகும்ல.
பெருமாள்குளம் விகேபுரம் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். Perumalkulam VK Puram KUP brothers A Royal sports club Kuzhithurai.
எங்களுக்கு வந்து 50. ஆனா எங்க காலேஜ்ல எஃப்எக்ஸ்ல வந்து ஃபீஸ் கம்மி. எனக்கு வந்து எங்க காலேஜ்ல 50,000.
Sathi சுத்தில் கொண்டாம்.
எஃப்எக்ஸ்ல ஒன்றரை கேட்பாங்களே.
சதி சுத்தில் சுத்தில் கொண்டாம்.
அதுக்கு வந்து ஒன்றரை பெரிய அந்த படிப்புக்கெல்லாம் கூட தான்.
சதீஷ் அண்ணா எங்க இருந்தாலும்
நான் பெரிய படிப்பு தான் போட போறேன்.
அதான் அதுக்கெல்லாம் கூட தான். எங்களுக்கெல்லாம் கம்மி தான்.
ஏன் சொல்லுமா, நமக்கு அதான் வேல்யூ பத்தியா.
எஃப்எக்ஸும் அதுவும் ஒரே பிரான்ச் தான்.
ஸ்வாப் கொடுத்தியா?
எல்லாம் கொடுத்தாச்சு.
பெருமாள்குளம் விகேபுரம் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
சைட் சேஞ்ச் ஆச்சா?
பாயிண்ட் எதுவும் கொடுத்தாங்களா?
சைட் சேஞ்ச் ஆச்சா?
எவனு தெரியும் இருக்கட்டு.
பெருமாள்குளம் விகேபுரம்
இப்பதான் சைடு சேஞ்ச் ஆயிடுச்சு.
இல்ல ஆமா.
ஸ்கேடும் எஃப்எக்ஸும் ஒரே பிரான்ச் தான்.
இல்ல ஸ்ப்ரே இருக்கா?
அங்க உள்ள காரணம் இங்க கிடப்பாங்க, இங்க இருக்க
என்ன விளையாடலாம்டா தம்பி, சின்ன டீம் ஒன்றும் விளையாண்டுருக்கா.
ஒரு வெற்றி புள்ளி கழுங்கடி.
நான் எங்களை விளையாண்டேன், நான் விளையாடவே இல்லை.
ஒரு மாதிரி டீமா அடிச்சு இல்லாட்ட விட்டா அடிச்சு போடுவான்.
நான் விளையாடவே
பிஎஸ்எம் காலேஜ்ல ஏழு
பேக்கு பார்க்காம பண்ணி கணக்கா போடாது தெரியுங்களா?
பிஎஸ்எம் காலேஜ்ல நான் படிக்க தெரியுமா?
விளையாடவே இல்லை.
அதுக்கு வந்து 25,000 ரூபா தான் ஃபீஸ்.
ஆனா கம்மியா
ஆனா தவிர போன
பிரவீனி பிரவீனி எத்தனை பாயிண்ட் எத்தனை பாயிண்ட் மேடி
விடுல ஏழு ஏழு எயிட்ல ஸ்கோரு
என்ன ஸ்கோர்? அண்ணா
கரெக்டா தான் நாங்க பாட்டுட்டு வரோம்.
எத்தனை
16-0 10 போட்டு
இப்போ ஆல் அவுட் 3.
3 வெற்றி புள்ளிகள் கழுங்கடி.
இங்க ஒரு போனஸ், இங்க
போனஸ் வெற்றி புள்ளி.
போனஸ்
இவங்களுக்கு ஒண்ணு, இங்க ஆல் அவுட் 3 போட்டு
ரெண்டு அடி அடிக்க வேண்டியது நான் வருவாரு.
19-1.
கழுங்கடி அணியினர் 19 வெற்றி புள்ளிகளையும் ஏர்வாடி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடி வருகிறார்.
அப்பா
கழுங்கடி அணியினர் 19 வெற்றி புள்ளிகளையும் ஏர்வாடி அணியினர் 1 புள்ளிகளையும் பெற்று ஆடி வருகிறார்.
கொடுங்க கொடுங்கண்ணா.
19-1.
இந்த வாரம் பிரவீன்
ஒரு வெற்றி புள்ளி கழுங்கடி.
இந்த ஒருத்தன் இருக்கான்னு சொல்ல. என்ன பல்த்ர
அண்ணே
20-1.
என்ன
அண்ணே
20-1.
இன்னும் ஒருத்தன் இருக்கான்னு சொல்ல.
ஏய் பால்த்ர பால்த்ர இந்தாமண்ணே வாங்கித்தல.
கழுங்கடி 20, ஏர்வாடி 1.
ஏடி நீ யாருல? ஏ போல
பெருமாள்குளம் விகேபுரம் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
அப்பா இப்பதான் கொஞ்சம் கூலிங்கா இருக்குல்ல.
பெருமாள்குளம் விகேபுரம்
இதுக்கு லைவே போட வேண்டாம்.
ஒரு வெற்றி புள்ளி Ervadi. Time out for Ervadi.
யார் வாடியா?
Kalungadi அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் ஏர்வாடி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். கலுங்கடி 20.
லைவ் ஓடிட்டு இருக்கு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இந்த மேட்ச் எடுக்காம இருக்கலாம்ல.
கடைசி 4 நிமிட ஆட்டம். பெருமாள்குளம் விகேபுரம் ஆடுகளும் பக்கத்துல வந்துடலாம்.
2:20.
பெருமாள்குளம் விகேபுரம் ஆடுகளும் பக்கத்துல வந்துடலாம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி.
ஏன்னா இன்னைக்கு நைட்டு வேற மேட்ச் எதுவும் கிடையாது, போக முடியல. இது எத்தனை கேமரா இருக்கும் வீட்டுல உங்களுக்கு? மொத்தம் ஒண்ணுதான் இருக்கும்.
பெருமாள்குளம் விகேபுரம் ஆடுகளும் பக்கத்துல வந்துடலாம்.
வேற மேட்ச் ஒரே நேரத்துல மூணு மேட்ச் இருந்தா என்ன செய்வியா உங்களுக்கு வந்துச்சுன்னா?
நம்ம எங்க காசு தரேன் நிறைய தரேன்னா அங்க போகலாம்.
வேண்டான்றீங்களோ?
புதிதாக வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியினை பதிவு செய்து கொள்ளவும்.
அது மேட்சை முடிஞ்சிட்டே சொல்லுங்க.
பதிவானது நிறைவு பெற இருப்பதால் புதிதாக வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியினை பதிவு செய்து கொள்ளவும்.
மேட்ச் ஒன் சைடா போகுதுல.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
சரியான ஒன் சைடுல.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அது பையன் நம்ம பையெல்லாம் பேக்லாம் இருக்கா பத்திரமா?
எல்லாம் எல்லாம் தாண்ட விடு.
என்னதுடா?
பிளேடு நமக்கு சாக்லேட் வேணும்.
சரி இனி இந்த வரத்தா இருக்கும்.
என்ன இங்க ஒண்ணு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி. பெருமாள்குளம் விகேபுரம் ஆடுகளும் அருகில் வந்துடலாம்.
சாக்லேட்
நல்லா கட்டியா இருக்கிறதா எனக்கு நல்லா தந்திருந்தா நல்லா இருந்துச்சு.
பெருமாள்குளம் விகேபுரம் ஆடுகளும் அருகில் வந்துடலாம். பெருமாள்குளம் விகேபுரம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கலுங்கடி. பெருமாள்குளம் விகேபுரம். கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம். Perumalkulam VK Puram. Super tackle 2 point Ervadi. Perumalkulam VK Puram கடைசி அழைப்பு. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் கலுங்கடி இளந்தென்றல் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்காக முயன்ற ஏர்வாடி அணியின் கேப்டன் மேடை அருகே வருமாறு.
ஸ்டாப் ஸ்ட்ரீமிங்.